தேவன் உங்களை விசேஷ விதமாய் முன்குறித்திருக்கிறார். முன்குறித்த தேவன் உங்களை ஒருபோதும் கைவிடாமல் இறுதி வரை நிலைநிறுத்த போதுமானவர். ஒன்று தெசலோனிக்கேயர் ஒன்று மூன்று நான்கு வசனங்களில் நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று நாங்கள் அறிந்து எங்கள் ஜெபங்களில் இடைவிடாமல் உங்களை குறித்து விண்ணப்பம் பண்ணி உங்கள் எல்லாருக்காகவும் எப்பொழுதும் தேவனை ஸ்தோத்தரிக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், தேவனுடைய விசேஷமான அழைப்பை பெற்றவர்கள், பாக்கியவான்களாய் வாழ அழைக்கப்பட்டவர்கள், பரம ஈவின் அன்பை ருசி பார்க்க அழைக்கப்பட்டவர்கள், பரலோக மாளிகையில் ஆண்டவரோடு நீடுழி காலம் வாழ அழைக்கப்பட்டவர்கள், பூமிக்குரிய ஆவிக்குரிய நன்மைகளை பெற்று சிறந்த வாழ்க்கை வாழ அழைக்கப்பட்டவர்கள், தேவனை ஆவியோடும் உண்மையோடும் ஆராதி அதன் மூலம் வருகிற நன்மைகளை பெற்றுக்கொள்ள அழைக்கப்பட்டவர்கள். பவுல் சொல்கிறார், நீங்கள் எதற்காக தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் தெரியுமா? ஒன்று, நீங்கள் ஜெபிக்க தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஆமென். நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தர் உங்கள் மேல தமது கிருபையை அளவில்லாமல் பெருக பண்ணுவார். ஜெபமே ஜெயம், ஜெபமே ஜீவன் என்ற வார்த்தையின்படி ஜெபம் உங்கள் வாழ்க்கையிலே பிரதானமாய் அமையும் பொழுது ஜெயம் உங்கள் வாழ்க்கையிலே பிரதானமாய் அமைகிறது. ஜெபிக்க கற்றுக்கொள்ளுங்கள், ஜெபத்தை அதிகப்படுத்துங்கள், நிச்சயமாய் மேன்மை அடைவீர்கள். இரண்டாவது, விண்ணப்பம் பண்ண தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். வலதுகைக்கும் இடதுகைக்கும் வித்தியாசம் தெரியாமல் அழிந்து கொண்டிருக்கிற மக்களுக்காக திறப்பிலே நின்று கரங்களை விரித்து விண்ணப்பம் பண்ண தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். உங்கள் விண்ணப்பம் பரலோகத்தின் கதவை தட்டும். உங்கள் விண்ணப்பம் தேவனுடைய சிங்காசனத்தை அசைக்கும். உங்கள் விண்ணப்பம் தேவனுடைய சந்நிதியில் போய் எட்டும். எவைகளுக்காக கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணுகிறீர்களோ அந்த கண்ணீரின் விண்ணப்பத்தை தள்ளாத தேவன் உங்கள் விண்ணப்பத்துக்கு பதில் தந்து உங்கள் கண்ணீரை துடைப்பார். ஆமென். மூன்றாவது, நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ண தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். எப்பொழுதும் தேவனை துதிக்க தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். தேவனை துதிக்கும் போது அதன் மத்தியில் தேவன் வாசம் பண்ணுகிறார். அவர் வாசம் பண்ணும்போது சத்துரு உங்களை நெருங்க முடியாது, சாபம் உங்களை நெருங்க முடியாது, தரித்திரம் உங்களை நெருங்க முடியாது, பாவம் உங்களை நெருங்க முடியாது. உங்கள் வாழ்க்கை மிகவும் ஆசீர்வாதமா இருக்கும். ஆமென். எனவே இந்த காலை வேளையிலே ஜெபிக்க தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய நீங்கள், விண்ணப்பம் பண்ண தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய நீங்கள், ஸ்தோத்திரம் பண்ண தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய நீங்கள் விசேஷமான நிலையில் நீங்கள் உயர்ந்து கனி கொடுக்க போகிறீர்கள். ஆமென். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலும் ஜெபம், விண்ணப்பம், ஸ்தோத்திரம் இவைகளை நாங்கள் செலுத்தவும் செய்யவும் தெரிந்து கொண்ட கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஜெபத்தில் இணைந்த மக்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.